Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 Corinthians 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே இப்படியாக அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். பாருங்க, ஆவியானவர் அவரை கொண்டு சொல்லப்பட்ட காரியம், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு தகுதி அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் அவருக்கே எல்லாம் அவர் சொல்றாரு, அவர் பிராக்டிக்கலி சொல்றாரு, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாக இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். ஆமேன், ஆமேன். இந்த மனுக்குலம் மனிதனாய் பிறந்த நமக்கு ஆண்டவர் சுய விருப்பத்தை கொடுத்திருக்கிறார். Free will. நீ உன் சுயநினைவோட, உன் விருப்பம், ஒரு முழு விருப்பத்தோட உனக்கு செய்கிறதுக்கு எல்லா அதிகாரமும் இந்த உலகத்திலே வாழ்கிற இந்த உலகத்திலே நமக்கு ஆண்டவர் சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சுதந்திரத்திலே நாம் சுயநினைவோட நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம், எப்படி நடக்கிறோம் பாருங்க. இந்த உலகத்திலே ஆண்டவரை ஆண்டவர் வழியில் பின்பற்றாமல் உலக பிரகாரம் வாழ்ந்துட்டு தன் இஷ்டப்படி, தன் மனம் விரும்பினபடி இஷ்டத்துக்கு வாழ்கிறவர்களும் உண்டு. ஆனால் ஒரு சில மனிதர்கள், தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் நமக்கு கட்டளைகள் கற்பனைகளை கொடுத்திருக்கிறார், இப்படித்தான் நடக்க வேண்டும், இதன்படிதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், அவருக்கு பிரியமானபடி நடக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இன்னொரு சைடு. அப்ப ஆண்டவர் யாரையும் கட்டாயப்படுத்தல. பாவம் செய்யும் போது கையை பிடிச்சி நீ செய்வியா, நீ பாவம் செய்வியா, நீ இப்படி பண்றியே, இது உனக்கு சரி இருக்கா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உடனே அந்த கையை பிடிச்சி இழுத்து ஒரு ரெண்டு அறை கொடுத்து அப்படி ஒண்ணுமே பண்ற தேவன் கிடையாது. நமக்கு சுய அறிவை கொடுத்துருக்கிறாரு, சுயமா சிந்திக்கிற திறனை கொடுத்துருக்கிறாரு. உனக்கு நல்லது எது, கெட்டது எது, இன்பம் எது, துன்பம் எது, இது எது ஒளியில நடக்குது, எது இருள நடக்கிறது, எது பாவம், எது நீதி, எல்லாத்தையும் ஆண்டவர் காமிச்சு கொடுத்துட்டாரு. அதை வந்து செலக்ட் பண்றது நம்ம கையில இருக்கு. அது நேர் வழியில உண்மையா நடக்கிற வழி இருக்கு, பாவ வழியில போறது இருக்கு, எல்லாமே ஜீவ மார்க்கத்துக்குள் போற வழி எல்லாமே தேவன் கொடுத்து வைத்திருக்கிறார். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. நமக்கும் தான் எல்லாவற்றையும் அனுபவிக்க நமக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாகிறது. ஆமென். எல்லாம் தகுதியாகிறது. எல்லாமே அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் நாம் பாவமான வழிகளில் போவோம் என்றால் அது நம்மளை நரகத்துக்கு நேராக இழுத்து சென்றுவிடும். அது தகுதியாக இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். ஆமென். பார்த்தீங்களா, அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளவு தீர்மானமா சொல்கிறார். அது போலதான் நம்மளும் எல்லாத்தையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த உலகத்துல யார் என்னை தடுக்கிறது யார் இருக்கா?
அதிகாரம் எப்படி இருந்தாலும் என்ன இருந்தாலும் எது வேணால் மனம் போன போக்கில் செய்யலாம், அதிகாரம் உண்டு. ஆனால் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். ஆமென். நாம் யாருக்கு மட்டும் அடிமைப்பட்டிருக்கிறோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு தான் நான் அடிமைப்பட்டிருக்க வேண்டும். பாருங்க, வேற எதுக்குமே அடிமைப்படக்கூடாது. எந்த ஒரு இது உலக பிரகார காரியங்கள், மாமிசத்து கிரியைகள் எதுவுமே நம்மளை அடிமைப்படுத்த விடக்கூடாது. அடிமைப்பட மாட்டேன் என்று நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஆண்டவர் அதை தான் நம்ம மண்டையில் எதிர்பார்க்கிறார். அதை நாம் சுய விருப்பத்தோடு, சுயத்தோடு, நம்மளுடைய செல்ஃப், ஆண்டவரே நீர் எனக்கு காண்பித்து கொடுத்தீர், உம்மை வெளிப்படுத்தினீர், உம்முடைய கல்வாரி ரத்தம் எனக்காக தான் சிந்தப்பட்டது, எனக்காக தான் சிலுவையில் அறையப்பட்டீர். ஆண்டவரே உம்மை தேடுகிற ஆண்டவரே, உம்மீது நான் முழுமையாக என் முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமோடு, முழு பலத்தோடு அன்பு கூறுகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவர் நம்மகிட்ட அந்த முழு அன்பை தான் எதிர்பார்க்கிறார். அரைகுறை அன்பு கிடையாது. 50% ஏசப்பா கிட்ட, 50% உலக பிரகாரம், 50% ஆண்டவர்கிட்ட, அப்படி கிடையாது. முழு இருதயத்தோடு நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக என்பதுதான் கற்பனையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அதுதான் பிரதான கற்பனை. அறகுறை கிடையாது. 100% முழுமையா தேவன் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. அப்ப நாம் தேவனுக்கு மட்டும்தான் அடிமைப்பட்டிருக்கிறோம். தேவனுக்கு மட்டும்தான் முழு அன்பை செலுத்த வேண்டும். அவரை தான் முன்பு வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அப்ப ஆண்டவர் அப்படிதான் எதிர்பார்க்கிறார். அப்ப எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கு அடிமைப்பட மாட்டேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னபடி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் நாமும் இப்படி விசுவாச அறிக்கையிட வேண்டும். ஆமேன் ஆண்டவரே. அப்பா நாங்களும் அப்படிதான் ஆண்டவரே. உலக பிரகாரம் நான் உலகத்திலே வாழ்ந்தாலும் உலகத்தில் உள்ள எந்த ஒரு காரியங்களுக்கும் நான் அடிமைப்பட மாட்டேன் ஆண்டவரே. என் இருதயமே உமக்குத்தான் ஆண்டவரே, என் முழு ஆத்துமா உமக்குத்தான் ஆண்டவரே, என் முழு பலன் எல்லாம் உமக்குத்தான் ஆண்டவரே என்று முழுமையாக நாம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமா, அர்ப்பணிப்போமா? நாம் சுய விருப்பத்தோட சுதந்திரமாக ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும், அவர்கிட்ட முழுமையான நேசத்தை அன்பை காண்பிக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் முழுவதுமாக நம்மளே நாமே ஒப்பு கொடுப்போமா? இந்த சிந்தையோடு ஒரு புதிய நாளைக்குள் நம்மளை நடத்தி கொண்டிருக்க தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகா மன்னவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வாளாக்காமல் தலைக்கரே உம்மை துதிக்கிறோம். கீழாக்காமல் மேலாக்கரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசினீர், இடைப்பட்டீர். நன்றி தகப்பனே. விசேஷமாக இந்த 2025 வருஷத்தின் ஆண்டவரே கடைசி மாதமாகிய டிசம்பர் மாதத்தின் ஆண்டவரே 29ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.
அப்பா, இதுவரைக்கும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் வீடும் எம்மாத்திரம் ஆண்டவரே. என்னை முழுவதுமாக எங்கள் ஒவ்வொருவரும் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்துக்கொண்டு ஒவ்வொருவரும் முழுமையாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இந்த வருஷம் முழுவதும் கிருபையாக எங்களை பாதுகாத்து காத்து வந்தீரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வருஷத்தின் அப்பா ஒரு சில நாள் துளி அப்பா மணித்துளியிலே ஆண்டவரே அப்பா எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறீரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. இந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் உங்களுடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிக்கிற தயவைக்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எங்களுக்கு சுய விருப்பத்தை கொடுத்திருக்கிறீர், சுய சித்தத்தின்படி செய்வதற்கு எல்லா ஞானத்தையும் எங்களுக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் யார் சொல்லியும் கட்டாயப்படுத்தி உம்மை நேசிக்கல ஆண்டவரே, முழு இருதயத்தோடு உம்மை நேசிக்கிறோம் கர்த்தாவே, முழு இருதயத்தோடு அன்பு கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உமக்கு மட்டும்தான் அடிமை ஆண்டவரே. இந்த உலகத்திலே பாவம் நிறைந்த அந்த உலகத்திலே ஆண்டவரே அப்பா, நாங்கள் கரைதிரையற்றவர்களாக உம்மை முழுவதுமாக பற்றி கொண்டு உமக்கென்று ஓட உழைக்க பலனை சத்தத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த உலகத்திலே அனுபவிக்கிறதுக்கு எங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் உம்மையே நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு எல்லாமே நீர்தான் ஆண்டவரே. எஸ் அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்துவதில்லை, கை விடுவதில்லை ஆண்டவரே. நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொருவரையும் எஸ் அப்பா நீங்கள் ஆசீர்வதித்து உயர்த்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் மூலமாக ஆண்டவரே உங்களுடைய நாம மகிமைப்படட்டும் ஆண்டவரே. நாங்கள் உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க அப்பா. நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. அப்பா, நீர் அப்படியே ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டு பதிலளிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.